ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா பாட்டி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, என் பேரனுக்கு உன் பே உன் மக ரேவதியை பொண்ணு கேட்டு வந்திருக்க, ஒழுங்கு மரியாதையா அவங்களுக்கு நிச்சயம் பண்ணுற வழியை பாரு அப்படின்னது. எவ்வளோ தைரியம் இருந்தா என்கிட்டே வந்து என் பொண்ணை உன் பேரனுக்கு பொண்ணு கேட்பேன், இங்கே பாரு உன் பேரன் யாருன்னு தெரிஞ்சாலே நான் அவனை விட்டு வைக்க மாட்டேன், இதுக்குள்ள உன் பேரனுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்கவா, ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சத்தம் போட்டதும் அதுல இருந்த ஒரு லேடி வந்து, இங்க பாருமா சாமுண்டீஸ்வரி, ஏமா இப்படி பேசிட்டு இருக்க, அவங்க விட்டு போன உறவை சேர்க்கறதுக்காகத்தான் இப்படி ஒற்றுமையா அவங்களே இறங்கி வராங்க, நீ ஏமா வேணான்னு விலகி போற, இங்க பாருங்க எக்காரணத்தை கொண்டும் இந்த அம்மா கூட என்னோட வீட்டு சம்பந்தத்தை நான் முடிக்க விரும்பவே இல்லை, முக்கியமா ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க, நீங்க நினைக்கிற எதுவுமே நடக்காது அப்படின்னு போதும். ஏன் நடக்காது, இங்க பாரு என் பேரனுக்கு உன் பொண்ணை பொண்ணு கேட்கறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் எல்லா தகுதியும் இருக்கு, இங்க பாரு நீ வேணும்னா அப்படி சொல்லலாம், கண்டிப்பா நான் இந்த கல்யாணத்தை நடத்தியே தீருவேன் அப்படின்னு போதும். நீ இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டா அப்படின்னுட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி அவங்க எடுக்கிற வளமையான பொருளை எடுத்துட்டு வந்து பாட்டி முன்னாடி வச்சிட்டு இருக்காங்க. ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து போகல, இங்க என்ன உன் கதையை முடிச்சிருவான் அப்படின்னு போதும் இந்த பக்கம் எல்லாரும் தடுத்து நிறுத்துறாங்க. ஓஹோ அப்படியா, இங்க பாரு நீ என்ன பண்ணாலும் சரி கண்டிப்பா என் பேரனுக்கு பேட்டிங்கன்னா கல்யாணம் நடக்கும் அப்படின்னதும் எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி கோவப்பட்டு இப்படியே சொன்னா நீ கேட்க மாட்ட அப்படின்னுட்டு அவங்க அந்த பொருளை வச்சு பாட்டியை கிட்ட வச்சு அழுத்தலான்னு போறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்தி ஓடி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாருங்கம்மா, தயவு பண்ணி இங்க இருந்தீங்கன்னா மேல மேல பிரச்சனை தான் வரும், தயவு பண்ணி இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு போதும். சரிப்பா நீ இவ்வளோ தூரம் சொல்றதால நான் போறேன், ஆனா உங்க மேடம் கிட்ட சொல்லி வை, கண்டிப்பா என் பேரனுக்கும் என் பேத்தி ரேவதிக்கும் தான் கல்யாணம் நடக்கும், என்னை மீறி இந்த ரேவதிக்கும் அந்த மகேஷுக்கும் எப்படி கல்யாணம் நடக்கும்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சபதம் போட்டுட்டு பாட்டி எங்கிருந்து போனது சாமுண்டீஸ்வரி செம டென்ஷன் ஆகுறாங்க. பாத்தியா ராஜா, அந்த கிழவி எப்படியெல்லாம் பேசிட்டு போகுதுன்னு, அந்த கிழவிக்காகவும் அந்த சிவனாண்டி கண்ணு முன்னாடி எப்படியாச்சும் என் பொண்ணு மகேஷ் கல்யாணத்தை நடத்தியே ஆகணும், அதற்காகத்தான் நான் இந்த பொறுப்பை உன்கிட்ட கொடுத்துருக்கேன், இங்க பாரு எந்த ஒரு தடங்களும் இல்லாம நீதான் ராஜா இந்த கல்யாணத்தை நடத்தி முடிக்கணும், உன்னை தான் நான் நம்பி இருக்கேன் அப்படின்னு போதும் நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க மேடம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு Karthik நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு தைரியம் கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம Karthik வந்து நேராக அவங்க மாமா கிட்ட பேசுறாங்க. மாமா இதெல்லாம் உங்க வேலை தான், எனக்கு நல்லா தெரியும். ஏமா ஏமாமா இந்த வேலை? இங்க பாருப்பா, எப்போ அந்த மகேஷ் ஒரு பொறுக்கின்னு தெரிஞ்சுக்கோ, அப்போ நான் முடிவு பண்ணிட்டேன், நீ தான் என்னோட மாப்பிள்ளைன்னு. எக்காரணத்துக்காகவும் உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்ப்பா Karthi, கண்டிப்பா உனக்கும் என் பொண்ணும் ரேவதிக்கும் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னதும் அப்படி சொல்லுங்க மாமா அப்படின்னு மயில் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஐயோ புரியாம பேசிட்டு இருக்கீங்க மாமா, இப்போ கிட்டத்தட்ட நான் வந்து சாமுண்டீஸ்வரி அத்தையோட மருமக, பாட்டியோட பேர் என்ன உங்களுக்கு தெரிஞ்சா கூடவே இருந்து இப்படி குழி பறிச்சுட்டானேன்னு கண்டிப்பா ஒரு கதை வரும். அப்படின்னா மகேஷ் கெட்டவன்னு நிரூபிச்சாலும் அதை நம்ப மாட்டாங்க மாமா, தயவு பண்ணி புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு போதும் அதெல்லாம் அடுத்த கதை மாப்பிள்ளை, என்ன நடந்தாலும் சரி என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறது நீங்க மட்டும்தான், எனக்கு மாப்பிள்ளை அண்ணன் வந்தா அது நீங்க மட்டும்தான்ங்கிற மாதிரி சொன்னதும் அந்த இடத்துல நம்ம Karthik வந்து என்ன பண்றேன்னு புரியாம இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா.